ஆயிரம் கோடியை குஜராத்துக்கு அள்ளி கொடுக்க தெரிந்த பிரதமருக்கு ஆயிரம் ரூபாயை கூட கொடுக்க முடியவில்லை தமிழ்நாட்டுக்கு. ஆனால் எங்களுடைய நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வெள்ளம் வந்தபோது, இயற்கை பேரிடர் வந்தபோது ஆறாயிரம் ரூபாயை ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுத்தார் என்பதை பொதுமக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்பவும் கேரவன்லயே உட்கார்ந்துட்டு அரசியல் பண்ணாதீங்க. You are a caravan politician, whereas our chief minister is caretaking politician. Babri Masjid இடிப்பு, அதற்கு பிரதமர் என்ன நிவாரணம் கொடுத்தார்? மணிப்பூர் இனக்கலவரம், அதற்கு பிரதமர் என்ன நிவாரணம் கொடுத்தார்? மணிப்பூரில் இரண்டு தலித் பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு அத்தனை ஆண்களும் வெறித்து பார்க்க பார்க்க நடுத்தெருவில் இழுத்து வரப்பட்டார்கள். அதற்கு பிரதமர் என்ன நிவாரணம் கொடுத்தார்? You are not a policy creator. You don't know politics at all. Mister Annamalai, this episode is dedicated to you. Please watch it and give us the proper reply. வணக்கம். வேண்டாம் வேண்டாம் நான் பதில் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னா கூட ஆடு வந்து தானாவே வலையில சிக்கும்போது, நம்மளோட துரட்டி கம்புல சிக்கும்போது நம்ம என்னங்க பண்றது? பதில் சொல்லிதானே ஆகணும். அதனால ஆட்டுக்குட்டி ஆட்டு புழுக்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல தமிழ்நாட்டுல, மிக அற்புதமாக தத்துவங்களை உதிர்ப்பதா நினைச்சுக்கிட்டு தினம் தினம் எதையாவது சொல்லி குரளி வித்தை காமிக்குது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா சொல்லி ஆகணும். அப்படி குரளி வித்தை காமிக்கும் போது நேத்து சொன்ன சில பல விஷயங்களுக்கு நம்ம பதில் சொல்லியே ஆக வேண்டியிருக்கு. மிக முக்கியமா என்ன தெரியுமா, திமுகவோட பிரச்சாரம் எப்படி இருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி உள்ள பழைய டேப் ரெக்கார்டர் மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க. அந்து போன ரீலு ஹிந்தி தமிழ் இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இப்படித்தான் சொல்கிறது அந்த ஆட்டுக்குட்டி, தமிழ் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க என்று அந்த ஆட்டுப்புழுக்கை பேசுது. ஆஹ் என்ன சொல்லலாம் இதுக்கு? நம்முடைய தமிழ் மொழி என்கின்ற அந்த அடையாளம். இவர் வேணா போய் கர்நாடகால I am a proud கன்னடிகான்னு சொல்லிக்கலாம். ஆனா உலகத்துல எந்த இடத்துக்கு போனாலும் நாம் நிச்சயமாக உரக்க சொல்லுவோம், நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய தாய்மொழி தமிழ் என்பதை உரக்க சொல்லுவோம். அதுல நமக்கு பெருமை இருக்கிறது. அதுதான் நமது அடையாளம், அதுதான் நமது முகம், அதுதான் நமது உணர்வு, அதுதான் நமது உயிர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எழுபது வருஷமா நீங்க சொல்றீங்க சென்னையில எங்க பாரு வெள்ளம், எங்க பாரு மழை அப்படின்ட்டு. திராவிட கட்சிகள் இதை மாற்றவே இல்லை அப்படிங்கிறீங்க. அப்ப குஜராத்ல யாருங்க ஆண்டா?
குஜராத்லயும் வெள்ளம் வந்தது, குஜராத்லயும் வீடுகள் மூழ்கிச்சு, குஜராத்லயும் நகரம் மூழ்கிச்சு, குஜராத்லயும் இயற்கை பேரிடர் வந்தது. உடனே நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணாரு? உடனே ஃப்ளைட்டை புக் பண்ணி ஏர்போர்ட்டுக்கு ஓடி அங்கேருந்து ஹெலிகாப்டரோ ஃப்ளைட்டோ பிடிச்சி குஜராத்துக்கு போய் பதை பதைப்போட ஆயிரம் கோடி ரூபாயை அங்கே நிவாரணமாக கொடுத்தாரு. அப்போ அது பேரிடர் இல்லையா? அப்போ அங்கே மூன்று முறை பிரதமர் அவர்கள் தான் அப்போது குஜராத்தின் முதல்வராக இருந்து ஆட்சி புரிந்தார் என்பதை நீங்கள் மறந்துட்டீங்களா? அப்படின்னா இங்க திராவிட கட்சிகள் ஆட்சி புரிந்து மழை வெள்ளம் வந்தா உடனே அது மாபெரும் தவறு. ஆனால் பிரைம் மினிஸ்டர் குஜராத்தின் முதல்வராக இருந்து மூன்று முறை ஆட்சி செய்த போது அப்போதும் அங்கே சிறப்பான ஆட்சியை கொடுக்கவில்லை குஜராத் முதல்வராக இருந்த modi அவர்கள். அதனாலதான் அங்கே குஜராத்ல வெள்ளம் வந்தப்போ பிரைம் மினிஸ்டர் அங்க பதறிட்டு ஓடினார் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அப்போ பிரதமரையே நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள். நீங்க என்னையா ஆட்சி புரிஞ்சீங்க? முதல்வராக இருந்தப்போ நீங்க ஒண்ணுமே பண்ணலையா குஜராத்துக்கு? குஜராத் வெள்ளத்துல மிதக்குது பாருங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்ல? அதுதான் நிச்சயமான உண்மை என்று சொல்லலாம். அதே மாதிரி ஆயிரம் கோடியை குஜராத்துக்கு அள்ளி கொடுக்க தெரிந்த பிரதமருக்கு ஆயிரம் ரூபாயை கூட கொடுக்க முடியவில்லை தமிழ்நாட்டுக்கு. ஆனால் எங்களுடைய நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வெள்ளம் வந்தபோது, இயற்கை பேரிடர் வந்தபோது ஆறாயிரம் ரூபாயை ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுத்தார் என்பதை பொதுமக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்பவும் கேரவன்லயே உட்கார்ந்துட்டு அரசியல் பண்ணாதீங்க. You are a caravan politician, whereas our chief minister is caretaking politician. Okay, caravan பாலிட்டிஷியனுக்கும் மக்கள் மீது அக்கறை உள்ள கேர் டேக்கிங் பாலிட்டிஷியனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால வழிகளே தெரியாத ஒரு ஓவர் நைட்ல தலைவராகி இருக்கின்ற உங்களுக்கும் காலம் காலமாக மக்களோடு மக்களாக இருந்து வளர்ந்து மக்களை உணர்ந்து அவர்களுடைய வலிகளை எல்லாம் புரிந்து கொண்ட நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களின் செயல்பாடுகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. புரிஞ்சுக்கோங்க, முதல்ல முதல்ல புரிய ட்ரை பண்ணுங்க. அடுத்தது, இயற்கை பேரிடர் வந்துச்சு, அதுக்கே திராவிட கட்சிகள் தான் காரணம் அப்படிங்கிறீங்க. பெருமழை வெள்ளம் என்பது இயற்கை பேரிடர். ஆனால் ஏங்க செயற்கை பேரிடராக ஒரு லிஸ்ட் கொடுக்குறேன், அதெல்லாம் ஏன் உருவாச்சு அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. அதற்கு பிரதமர் என்ன நிவாரணம் செய்தார் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. கோத்ரா ரயில் எரிப்பு, அதற்கு பிரதமர் என்ன நிவாரணம் கொடுத்தார்? அடுத்தது பாப்ரி மஸ்ஜித் இடிப்பு, அதற்கு பிரதமர் என்ன நிவாரணம் கொடுத்தார்? அடுத்தது மணிப்பூர் இனக்கலவரம், அதற்கு பிரதமர் என்ன நிவாரணம் கொடுத்தார்? மணிப்பூரில் இரண்டு தலித் பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு அத்தனை ஆண்களும் வெறித்து பார்க்க பார்க்க நடுத்தெருவில் இழுத்து வரப்பட்டார்கள். அதற்கு பிரதமர் என்ன நிவாரணம் கொடுத்தார்? அடுத்தது அங்கே இருந்த மசூதிகள் எல்லாம் இடித்து நொறுக்கப்பட்டன.
அங்கே இருந்த குழந்தைகள், அங்கே இருந்த பெண்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்தார்கள். இன்னமும் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரதமர் என்ன சொல்கிறார்? அதே மாதிரி ஹரியானா ஹரியானாவில் தேவாலயங்கள் கொளுத்தப்பட்டன. அதற்கு பிரதமர் என்ன சொல்கிறார்? இயற்கை பேரிடர், மழை, வெள்ளம் என்பது யாராலும் தடுக்க முடியாதது. வளர்ந்த வல்லரசு நாடுகள், மேலை நாடுகளில் கூட இதற்கான திட்டங்கள் என்பது ஓரளவு இருக்கலாம். முற்ற முழுக்க மழையே தொடாத மாதிரி எந்த நாடும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. ஆனால் இப்ப சொன்ன இந்த இனக்கலவரங்கள், இந்த வன்முறைகள், இந்த மசூதி இடிப்பு, இந்த தேவாலயங்கள் இடிப்பு அல்லது கோத்ரா ரயில் எரிப்பு, இதெல்லாம் man made disasters. It's not natural disasters, man made disasters. These man made disasters were made by, were planned by, were executed by B J P. இதற்கு ஆட்டுப்புழுக்கைகிட்ட என்ன பதில் இருக்கு கேட்டு சொல்லுங்க. அடுத்தது, உலகத்துல எங்க போனாலும் தமிழை பேசுகிறார் பிரதமர்னு பெருமையா பேசுறீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல உலக தாய்மொழி தினத்தன்று அமித்ஷா அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்தியாவில் நூத்தி இருபது மொழிகள் இருக்கலாம், ஆனால் இந்தி ஒன்றுதான் இணைப்பு மொழி என்று சொன்னார். இந்தி ஒன்றுதான் அலுவல் மொழி என்று சொன்னாரே, அதற்கு தமிழை பேசுகின்ற modi அவர்களிடம், தமிழை பேசுகின்ற பிரதமர் அவர்களிடம் என்ன பதில் இருக்கிறது என்று ஆட்டுப்புழுக்கை கேட்டு சொல்ல வேண்டும். அடுத்தது, பிரதமர் என்பவர் யாருங்க? வலிமையானவர் யார்? உலகத்து நாடுகளிடம் மதிப்பு மிக்கவர் யார்? அப் பலம் பொருந்தியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார் நேத்து. ஏங்க, பிரதமர் பதவிங்கிறது குத்து சண்டையா இல்ல மல்யுத்த வீரர்களை தேர்ந்தெடுக்கிறோமா? பிரதமர் பதவிங்கிறது அதுக்கா? வலிமை வாய்ந்தவர் யாருன்னு எதுக்குங்க கேட்கணும்? பலம் பொருந்தியவர் யாருன்னா குத்து சண்டையா நடத்த போறோம் நம்ம? அது என்ன அந்த குத்து சண்டை அரீனால போய் ஏறி நின்று ஆ போடுங்கப்பா ஸ்டார்ட் ஒன் டூ த்ரீன்னு அப்படி குத்து சண்டை போட போறாங்களா? பிரதமர் பதவிங்கிறது பலம் பொருந்தியவர் யாருன்னா எதுக்கு? நீங்க நூறு கிலோ வெயிட் உள்ள ஆளா இருக்கணும்னு அவசியம் இல்லை. மகாத்மா காந்திங்க எவ்வளோ கனம் இருந்திருப்பார், வெறும் அறுபது கிலோ இருந்திருப்பாரா? அந்த ஒல்லியான உருவம். அவர் பலம் பொருந்தியவரா? உடல் பலம் பொருந்தியவரா? வலிமை பொருந்தியவரா? ஆனால் உலக நாடுகள் அவரிடம் தலை வணங்குகின்றனர். ஆட்டுப்புழுக்கையே முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. பிரதமர் பதவிங்கிறது உடல் பலத்தை காட்டுவதற்கு இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் பார் நான் சுத்திக்கிட்டே இருக்கேன் என்று அப்படி இருப்பதற்கு அல்ல. உடல் வலிமையை சொல்வதற்கான ஒரு போட்டி இல்லை இது. இது குத்துச்சண்டையும் இல்லை, மல்யுத்த வீரர்களுக்கான போட்டியும் இல்லை. ஆனால் மனபலம் யாருக்கு இருக்கிறது என்று காட்டுவதற்காக, தன்னுடைய நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் நல்லது செய்வேன் என்று சொல்லுகின்ற அந்த மனபலம், மக்கள் விரோத கொள்கைகளை நான் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று சொல்கின்ற அந்த மனபலம், R S S இன் கைப்பாவையாக நான் இயங்குவேன் என்று மட்டுமே சொல்லுகின்ற பிரதமருக்கு, நாக்பூரின் அடிமையாக மட்டுமே நான் இருப்பேன் என்று சொல்லுகின்ற பிரதமருக்கு இந்த மாதிரி மல்யுத்த வீரர், குத்துச்சண்டை வீரர் இப்படியான பட்டத்தை வேண்டுமானால் ஆட்டுப்புழுக்கை கொடுக்கலாம். எங்களுக்கு வேண்டியது பலம் பொருந்திய பிரதமர் இல்லை, மனம் பொருந்திய பிரதமர். மக்கள் துன்பப்படுகிறார்கள் என்றால் ஒரு சொட்டு கண்ணீர் வர வேண்டும். பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு இழுத்து வரப்படுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு அவர்களின் வலியை உணர வேண்டும். மல்யுத்த வீராங்கனைகள் பேட்டி படாவ் பேட்டி பச்சாவ் என்று வார்த்தைக்கு வார்த்தை பிரதமர் சொல்வார் இல்லையா? மல்யுத்த வீராங்கனைகள் பிரதமரின் மகள்களை போன்றவர்கள். அவர்கள் கதறினார்களே, அப்போது காது கொடுப்பதற்கான மனம் இருக்கின்ற பிரதமர் தான் எங்களுக்கு வேண்டுமே தவிர இருபத்தி ரெண்டு தீர்த்தம் ஆடுகின்ற பிரதமர் அல்லது தினத்துக்கு ஒரு வேலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, விமான ரஃபேல் விமானத்தில் பறக்கின்ற பிரதமர் அல்லது காட்டுக்குள் ஷூட்டிங் போகின்ற பிரதமர், இப்படியான நடிக்கின்ற பிரதமர் எங்களுக்கு தேவையில்லை. நடிப்பு சுதேசிகள் தேவையில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பிரதமர் செல்லாத புதிய இடங்களுக்கு அழைத்து செல்வது பற்றி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு சொல் தெரிவிக்கப்படும் அப்படிங்கிறீங்க. அப்படின்னா நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க, மணிப்பூர் இன்னும் பிரதமர் செல்லாத பகுதிப்பா. மணிப்பூருக்கு இன்னும் பிரதமர் போகல. அதே மாதிரி தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மழை வெள்ளத்தில் சிக்கியது, திருநெல்வேலி மழை வெள்ளத்தில் சிக்கியது, சென்னை மழை வெள்ளத்தில் சிக்கியது. இங்கெல்லாம் கூட்டிட்டு போங்க. ஓகே, பிரதமர் பார்க்காத இடங்கள் என்பது இதுதான். அதே மாதிரி முப்பத்தி மூணு மாசத்துல நம்முடைய தமிழக முதல்வர் எந்தெந்த கிராமங்களுக்கு பயணம் செய்திருக்கிறார், அதை பற்றி அவருக்கு தெரியுமா கிராமங்களை பற்றி அப்படின்னா, தம்பி ஆட்டுப்புழுக்க கொஞ்சம் வாயை பொத்திக்கிட்டு இருங்க, ரொம்ப துள்ளாதீங்க. நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளான் நீங்கள் எல்லாம். திராவிட கழகம் என்பதும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதும் நீதி கட்சி என்பதும் சுயமரியாதை இயக்கம் என்பதும் கால் தேய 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 நடந்து கிராமங்கள், குட்டி குட்டி கிராமங்கள் வரைக்கும் வண்டிகள் கூட நான் போகாத இடங்களுக்கு கால் தேய தேய நடந்தவர்கள் எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய திராவிட இயக்க தலைவர்கள். உங்களுக்கு தெரியாது, நீங்க எப்பவும் கேரவன் லீடர் இல்லையா, கேரவன் டிராவலர் தான், லீடர்னு கூட நான் சொல்ல விரும்பல. You are only a caravan traveller, you don't know the pains of the public. ஆனால் எங்களுடைய தலைவர்கள் அப்படி இல்லை. நீதி கட்சி காலத்திலிருந்து சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கிய நம்முடைய தந்தை பெரியார், அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய பேரறிஞர் அண்ணா, நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், நம்முடைய பேராசிரியர் அன்பழகன், எல்லாருமே காலில் செருப்பு கூட இல்லாம, ஏன்னா நீங்க செருப்பு போட விடலை எங்களை எல்லாம், அப்படி செருப்பு கூட இல்லாத நிலையில் கால் தேய தேய கல்லும் முள்ளுமாக இருந்த கிராமங்களில் வெக்கையில் பாறாங்கல்லில் அந்த செம்மண் புழுதியில் நடந்து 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 திராவிட இயக்கத்தை உருவாக்கினார்கள்ங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அவர்கள் அத்தனை பேரின் ஒட்டுமொத்த உழைப்பையும் ஒற்றை தலைவராக கொடுத்து கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர். அதனால முப்பத்தி மூணு மாசத்துல எங்கெல்லாம் போனார் நீங்க கேக்குறீங்க. முப்பத்தி மூணு மாசம் இல்ல, அவருடைய வாழ்க்கை முழுவதுமே அவர் நடந்து நடந்து பொதுமக்களோடு தான் இருக்கிறார்.
உங்களுடைய தலைவர், நம்முடைய பிரதமர், அவர் வேண்டுமானால் வேலைக்கு ஒரு ஜாக்கெட்டும் வேலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் பண்ணிக்கிட்டு உலக நாடுகளில் மட்டுமே வலம் வந்து கொண்டிருக்கலாம். இந்தியாவுக்கு எப்போதாவது வந்து போகிறார். ஆனால் நம்முடைய முதல்வர் அப்படி இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லியிருக்கீங்க, சிறையில் இருந்து கொண்டு திரைக்கதை வசனம் எழு கதை திரைக்கதை வசனம் எழுதுகிறார் ஒருவர் அப்படின்னு. அது சரிங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க பார்க்கலாம். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை, சிபிஐ புலனாய்வுத்துறை, அப்புறம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் இசி, அப்புறம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நிச்சயம் ஞாபகம் இருக்கும். சிறையிலிருந்து ஒருவர் கதை திரைக்கதை வசனம் எழுதுகிறார் சொல்றீங்க. ஆனா இத்தனை பொதுத்துறை நிறுவனங்களையும் இத்தனை அரசு நிறுவனங்களையும் ஒருத்தர் டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரேப்பா, அதை பத்தி பேசுங்க. அவரோட இயக்கத்தின்படி, அவர் கைகாட்டுகின்ற க திசையின்படி, அவர் செய் வைக்கின்ற காட்சியின்படிதான் ஒவ்வொரு எபிசோடாக அரங்கேறி கொண்டிருக்கிறது இந்தியாவில். அதனால ஒருத்தர் கதை திரைக்கதை வசனம் பே பேசுறது பெருசா, டைரக்ஷன் பண்றது பெருசா? இயக்குனர் தானே எப்போதும் முக்கியம். அப்படின்னா ஒரு பதவியில், உச்சபட்ச பதவியில் இருந்து கொண்டு ஒருவர் இந்த அத்தனை நிறுவனங்களையும் இயக்கி கொண்டிருக்கிறார், டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்கார். அதற்கு என்ன பதில் இருக்கிறது உங்களிடம்? அதை சொல்லுங்க முதல்ல. அடுத்தது, காலை உணவு திட்டம் என்பது நியூ எஜுகேஷன் பாலிசியில இருக்கு அப்படிங்கிறீங்க. இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். திராவிட மாடல் ஆட்சியின் கொள்கையை நீங்களும் பின்பற்றுகிறீர்கள்னு சொல்லலாம். சரி, இதுக்கு பதில் சொல்லுங்களேன். காலை உணவு திட்டம் நியூ எஜுகேஷன் பாலிசியில இருக்கு, இருக்கா? நீங்களே ஒத்துக்கிறீங்க. ஆனால் நடைமுறையில் எங்கே இருக்கிறது? இந்த நியூ எஜுகேஷன் பாலிசிங்கிறது bjp அரசால் bjp ஆளுகின்ற மாநிலங்களில் பின்பற்றப்படுகிறதுன்னு ஒரு கிளைம் வச்சுக்கலாம். அப்படின்னா எந்த bjp ஆளுகின்ற மாநிலங்களில், எந்த டபுள் என்ஜின் சர்க்கார் மாநிலங்களில் இந்த காலை உணவு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது? ஒரு லிஸ்ட் கொடுங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் காலை உணவு திட்டம் இருக்கிறது. இப்போது உலக நாடுகளில் கனடாவும் இந்த திட்டத்தை பின்பற்றுகிறது என்றால் உங்களுக்கு விஷய ஞானம் இல்லை, உள்ளூர் அரசியல் தெரியல, நாட்டு அரசியல் தெரியல, வெளியூர் அரசியல் தெரியல, வெளிநாட்டு அரசியலும் தெரியல. You are a big zero in politics. You can only make noise. அதாவது வெறும் சட்டி காலி பானை தான் அதிகமாக சத்தம் பண்ணும்ல, அந்த மாதிரி you are only a noise creator. You are not a policy creator. You don't know politics at all. Mister Annamalai, this episode is dedicated to you. Please watch it and give us the proper reply. நன்றி, வணக்கம்.